கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் ராசிநாதன் புதன் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாயும் விரையாதிபதி சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் போது விரயங்கள் கூடும். குடும்ப சுமை அதிகரித்தாலும் குருபலத்தால் அதை சமாளிச்சிடுவீங்க. சூரியன் 10ல் சஞ்சரிக்கிறதுனால அதிகார வர்க்கத்தினரோட ஆதரவு கிடைக்கும். அரசு வழி சலுகைகளும் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வீடு கட்ட, வாகனம் வாங்க ஏதேனும் விண்ணப்பம் செய்திருந்தால் அது பரிசீலிக்கப்பட்டு பணம் கைக்கு வந்து சேரலாம். அஷ்டமாதிபதி வலிமை இழப்பது யோகம்தான். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை இப்போ ஈடுகட்டுவீங்க. விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் மீண்டும் வந்து இணைவாங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசி பகையாகி போன உறவு மீண்டும் நட்பாக மாறும். தாழ்வு மனப்பான்மை தகர்த்தெறிஞ்சிட்டு தன்னம்பிக்கையோடு செயல்படுறது நல்லது. ஆளுமை சக்தி அதிகரிக்கும். ஆதாயம் பார்க்காமல் அடுத்தவங்களுக்கு உதவியதன் விளைவாக ஆச்சரியப்படத்தக்க சம்பவம் ஒன்று இல்லத்தில் நடைபெறும். அசுர குருவான சுக்கிரன் 8இல் மறைந்தாலும் அதன் பார்வை 2ஆம் இடத்தில் பதிகின்றது. 2ஆம் இடமான துலாம் ராசி சுக்கிரனுடைய சொந்த வீடு அப்படிங்கிறதுனால வசதிகள் பெருகும். வருமானம் திருப்தி தரும். நகை வாங்குவதில் நாட்டம் அதிகரிக்கும். 3ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் செயல்படும். எனவே இடையில எதிர்பாராத நல்ல திருப்பம் வரலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். புகழ் மிக்கவங்க உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில காரியங்களை செஞ்சு முடிக்க உதவி செய்வாங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். சாட்சி கையெழுத்திட்டதன் மூலம் ஏற்பட்ட சங்கடங்கள் அகலும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. பணியாளர்களின் தொல்லை அகலும். பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்க்க முன்வருவீங்க. ஆனி திருமஞ்சனத்தன்னைக்கு நடராஜரை வழிபட்டு வருவது சிறப்பு. ஜூன் 29ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் போகும்போது உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். செல்வ நிலை ஒருபடி உயரும். பழுதான பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளோடு ஏற்பட்ட பகை மாறும். புதிய பாதை புலப்படும். குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் திட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் கிடைக்கும். ஜூன் 1ஆம் தேதி உங்கள் ராசிநாதனும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் சூரியன் புதனும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி உறவினர்களோட நட்பும் உறவும் சுமூகமாக இருக்கும். வெளிநாட்டு யோகம் எண்ணியபடியே வந்து சேரும். புண்ணிய காரியங்களுக்கு செலவிட முன்வருவீங்க. முன்னோர்கள் செஞ்ச திருப்பணிகளை முறையாக செய்ய வேணும்னு நினைப்பீங்க. ஜூலை 12ஆம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் போகும்போது கடகராசி செவ்வாய்க்கு நீச்ச வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் வலிமை இழக்கும் போது இழப்புகளை ஈடு செய்ய பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வந்து சேரும். ஊர் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. வாடகை இடத்துல தொழில் செய்கிறவங்க சொந்த இடத்திற்கு மாறும் சூழ்நிலை உருவாகும். இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். பணியாளர்களை மாற்றுவதில் மும்முரம் காட்டுவீர்கள். அரசியல்வாதிகளால் அனுகூலம் உண்டு.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். கூட பிறந்தவங்களால நன்மை உண்டு. தாய் வழி ஆதரவு தானாக வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளின் வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. செவ்வாய் நீச்சம் பெறும் நேரம் உங்கள் பெயரில் உள்ள சொத்துக்களை கொடுத்துவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்க முன் வருவீங்க. 6ல் கேது இருக்கிறதுனால பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோட பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்துக்கோங்க. சீரான வாழ்வு அமைய 63 வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். வளம் தரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 23, 24, 26, 27, ஜூலை மாதத்தில் 2, 3, 8லிருந்து 10 தேதி வரைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் கரும்பச்சை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.